எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தக்ஷிணாமூர்த்தியின் நிழல் நீ நிஜம் நான் பாகம் 8. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. நேரம் ஆனது கூட தெரியாமல் பெண்ணவள் அவள் பாட்டிற்கு உறங்கிக் கொண்டிருக்க மதிய வேளை அவள் அறை கதவை தட்டினார் மரகதம். கதவு தட்டும் ஓசையில் கண்களை திறந்தவள் அடித்து பிடித்து எழுந்து அமர்ந்தாள். அப்பொழுதுதான் தான் இருக்கும் இடம் அவளுக்கு புரிந்தது. அச்சோ, நம்ம வீட்டில் இருக்கிற ஞாபகத்தில் இங்கே இப்படி இருந்துட்டேனே, அத்தையும் இப்போ நம்மள என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே, தப்பா நினைச்சிருப்பாங்களோ என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு வேகமாய் அவள் கதவை திறக்க மரகதம் எப்பொழுதும் போல் அவளை பார்த்து ஒரு சிறு புன்னகையை சிந்தியவர், என்னடா ஆச்சு, தூங்கிட்டியா, ரொம்ப டயர்டா இருக்கா என்றார் அன்புடன். அவர் கூறியதை கேட்டு சங்கடமாக தலை குனிந்தவள், ஆமா அத்தை, பாப்பாவை தூங்க வைக்க வந்து அப்படியே நானும் தூங்கிட்டேன், டைம் ஆனது தெரியல, தப்பா எடுத்துக்காதீங்க, நான் எப்பவும் இப்படி தூங்கலாம் மாட்டேன், வீட்டில் ரூமுக்குள்ளே இருப்பேன், பட் இப்படியெல்லாம் தூங்கினதில்லை, என்னமோ தெரியல, இன்னைக்கு பாப்பா பக்கத்தில் இருக்கவே அவள் தூங்கும்போது நானும் தூங்கிட்டேன் என்று அவள் படபடப்பாக ஒருவித தயக்கத்துடன் பேச அவள் கூறியதை கேட்டு மென் புன்னகை சிந்தியவர், இது உன்னோட வீடுடா, உனக்கு இங்கே எல்லா உரிமையும் இருக்கு, நம்ம வீட்டில் நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம், தப்பே கிடையாது, சாதாரணமாக தூங்குனதுக்கு போய் இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்க, நான் உன்னை முதல்ல எந்த கேள்வியும் கேட்கவே இல்லையே, போ போய் முகம் கழுவிட்டு வா, உனக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், காலையிலேயே எதுவும் சாப்பிடல, பாப்பா தூங்கி முடிக்கிறதுக்குள்ளே நீயும் வந்து சாப்பிடு, அப்புறம் அவளுக்கும் ஏதாவது சாப்பிட கொடுக்கலாம் என்று அவர் கூற அதை கேட்டு சரியென்று தலையசைத்து விட்டு ஒரு முறை குழந்தை என்ன செய்கிறாள் என்பதை கவனித்துவிட்டு வேகமாக குளியல் அறைக்குள் நுழைந்தாள். குழந்தை இன்னும் நல்ல உறக்கத்தில்தான் இருந்தது. அவளின் இந்த பொறுப்பான செயலை கண்டு மனம் நிறைந்து போனது மரகதத்திற்கு. வேகமாக முகம் கழுவி விட்டு அவள் வெளியே வர குழந்தையோ லேசாக சினுங்க துவங்கினாள். வேகமாய் ஓடி சென்று குழந்தையை தூக்கி தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டவள் குழந்தையை தூக்கி கொண்டு கீழே வர மரகதமோ, என்னம்மா அதுக்குள்ளே எழுந்துட்டாளா என்றார் உணவை டைனிங் டேபிளில் அடுக்கியவாறு அவளிடம். ஆமா அத்தை, முழிச்சிட்டா, மேலே ரூமில் விட்டு வர்றதுக்கு மனசு இல்லை, நம்ம யாராவது கூட இருந்தால் அவளை கண்காணிச்சுக்கிட்டே இருப்போம்ல, அதனால தான் கையோடு தூக்கிட்டு வந்துட்டேன் என்றவள் குழந்தையை எங்கே அமர்த்துவது என்று தெரியாமல் திணற குழந்தைக்கான வாக்கரை கொண்டு வந்து கீழே போட்ட மித்ரன், பாப்பாவை இதில் உட்கார வை மிரு, மோஸ்ட்லி இதில் தான் நாங்கள் அவளை விளையாட விடுவோம் என்று அவன் கூற அதை கேட்டு சிறு புன்னகையுடன் சரி என்று தலையசைத்தவள் குழந்தையை வாக்கரில் அமர வைத்துவிட்டு மித்திரனின் பொறுப்பில் அவளை விட்டுவிட்டு தான் உணவு உண்ண அமர்ந்தாள். யாழினி எங்க அத்த, அவளை காணோமே, சாப்பிட்டாளா என்று உண்மையான அக்கறையுடன் அவள் விசாரிக்க அவள் கூறியதை கேட்டு முகம் மாறியது மரகதத்திற்கு. அவர் முகம் மாற்றத்தை குறித்து கொண்டாள் மிருத்ரா.
அவ சாப்பிடலம்மா, காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. அவங்க அண்ணன் அப்படி முகத்தில் அடித்த மாதிரி பேசிட்டு போனதுலேருந்து அவள் ரூமில் அழுதுகிட்டே தான் இருக்கா. நானும் என்னென்னமோ சொல்லி சமாதானப்படுத்தி பார்த்துட்டேன். ஆனால் அவள் சமாதானம் ஆகிற மாதிரியே தெரியல என்று குழந்தையுடன் விளையாடியவாறே மித்ரன் இவளிடம் கவலையுடன் உரைக்க, அவன் கூறியதை கேட்டு தானும் கவலையுற்றவள், சரி இருங்க அண்ணா, நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன் என்றவள் யாழினி அறையை தேடி சென்றாள். அவளோ இன்னும் கண்ணீர் வடித்த வண்ணம் அமர்ந்திருக்க அவள் அருகே சென்றவள், உன் அண்ணா பேசுனதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத யாழினி, அவரோட குணமே அதுதானே நீயே தானே என்கிட்ட சொல்லியிருக்க. இப்போ அவர் பேசுனதுக்கு நீயே இப்படி அழுதுட்டு இருந்தா எப்படி? வா வந்து சாப்பிடு, காலையிலேருந்து சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகிறது என்று அவள் கூற, இல்லை அண்ணி எனக்கு பசிக்கல, நீங்கள் சாப்பிடுங்க என்றாள் கண்ணீரை துடைத்த வண்ணம் யாழினி. யாழினி இங்கே பாரு, என்னை உன்னோட அண்ணியா நினைக்காத, உன்னோட ஃப்ரெண்டாக நினச்சிக்கோ. என் கூட நார்மலாக பேசு, ஒழுங்காக சாப்பிடவா, சாப்பிடாம இருந்தா வயிறு தான் புண்ணாகும், வா யாழினி என்று கூறியவாறு அவர் கையை பிடித்து இழுத்து கொண்டு அறையிலிருந்து வெளியே வந்தாள் மிருத்ரா. எப்பா எப்படியோ ஒரு வழியா சாப்பிட ஒத்துக்கிட்டாளா என்று மித்ரன் தன் மனைவியை பார்த்து கிண்டலாக கூற அவனை விழிகளை உருட்டி முறைத்த வண்ணம் டைனிங் டேபிள் நோக்கி நகர்ந்தாள் யாழினி மிருத்ராவுடன். இருவரும் அமர இருவருக்கும் உணவை பரிமாறினார் மரகதம். இருவரும் உணவை உண்டு முடித்துவிட்டு அதன் பின்பு சகஜமாக தோழிகள் போல் பேச ஆரம்பித்து விட்டனர். மாலை வேளையும் நெருங்கிவிட அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வந்தான் சூர்யா. உள்ளே வந்தவன் கண்டது என்னவோ உடைமைகளுடன் கிளம்புவதற்காக தயாராகி நின்றிருந்த மித்ரன் மற்றும் யாழினியைத்தான். ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்களா என்று கூறியவாறே அவன் அவர்களை நெருங்க அவனின் கேள்விக்கு பதில் கூறாமல் முகத்தை வேறுபுறம் திருப்பிக் கொண்டாள் யாழினி. அதை கண்டு புருவம் சுருக்கியவன் பின்புதான் தான் காலையில் அவளிடம் அப்படி பேசியதால் தான் இப்படி தன்னிடம் கோபப்படுகிறாள் என்பதை உணர்ந்து கொண்டான். ஆனால் அவளை சமாதானப்படுத்த முயலவில்லை சூர்யா. கிளம்பிட்டீங்களா ரெண்டு பேரும் என்று சூர்யா மீண்டும் வினவ மித்ரனோ தன் நண்பனின் முகத்தை பார்க்க பிடிக்காமல் வேறு புறம் முகத்தை திருப்பிக் கொண்டவன், ஆமா, எவ்வளோ நாளைக்கு தான் விருந்தாளியாக வந்து வீட்டில் இருக்கிறது, அதான் நானும் என் பொண்டாட்டியும் எங்கள் வீட்டுக்கு கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டோம் என்று அவன் இறுகிய குரலில் கூற, மித்ரா என்றான் கோபமாக சூர்யா. அவர் சொன்னதில் என்ன தப்பு இருக்கு? நீ தானே காலையில் அப்படி அவங்கள பேசுன, உன் தங்கச்சிக்கிட்ட கூட காலையில் சொன்னியே, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, இனிமேல் உன் புருஷன் வீட்டில் போய் வாழ்கிற வழியை பாருன்னு. அப்படி சொல்கிறதுக்கு என்ன அர்த்தம்? இவ இனிமேல் இந்த வீட்டில் விருந்தாளிங்கிற மாதிரி தானே நீ பேசுன, அதனால தான் மாப்பிள்ளையும் அதையே சொல்கிறாரு, இதில் என்ன நீ தப்பு கண்டுபிடிச்ச என்று மரகதம் ஒரு புறம் கோபமாய் கூற குழந்தையை கையில் வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்தவாறு நின்று இருந்தாள் மிருத்ரா ஓரமாக.
அம்மா, நான் அது கோபத்தில் சொன்னது, தப்பாக பேசிட்டேன், புரியுது, ஒத்துக்கிறேன், எனக்கே தெரியுது. ஆனாலும் நீங்கள் பண்ணது எல்லாத்தையும் என்னால் ஏற்றுக்க முடியல. அந்த கோபத்தில் தான் வந்த வார்த்தைகள் அது. ஆனால் மனசார நான் சொல்லலம்மா என்று அவன் கூற, மனசார சொல்லலைனாலும் சொன்ன வார்த்தைகள் இல்லைன்னு ஆகிடாதே. போதும், இதுக்கு மேலே இங்கிருந்து நான் அவமானப்பட விரும்பலை. என் புருஷனுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது. அந்த கௌரவத்தை விட்டுட்டு அவர் எனக்காக இங்கே வந்து தங்கி எல்லார்கிட்டையும் அவமானப்படணும்னு அவருக்கு எந்த அவசியமும் இல்லை என்று இறுகிய குரலில் எங்கேயோ பார்த்தவாறு யாழினி கூற, யாழினி ரொம்ப பேசுகிற, என்ன கௌரவம் அது இதுன்னு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்க. நான் ஒன்றும் அவனை அவமானப்படுத்தவே இல்லை. அவன் என்னோட ஃப்ரெண்டு. உனக்கு புருஷனாகிறதுக்கு முன்னாடி இருந்து அவன் எனக்கு நண்பன். அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு பேசு என்று சூர்யா கோபமாக கூற, அவகிட்ட எதுக்குடா சத்தம் போடுற? அவ சரியாக தான் சொன்னான். உன் ஃப்ரெண்டுங்கிறதெல்லாம் முன்னாடி தான். இப்போ அவர் இந்த வீட்டோட மருமகன், உன் தங்கச்சியோட புருஷன். அந்த மரியாதையை நம்ம அவருக்கு கொடுத்து தான் ஆகணும். ஆனால் நீ காலையில் யாழினியை பேசுகிற மாதிரி மாப்பிள்ளையும் சேர்த்து அவமானப்படுத்திட்டு தான் போன. வேலை வெட்டி இல்லாமல் அவங்க ஒன்றும் இங்கே தங்கி இருக்கல. உன் மேலே இருக்கிற உண்மையான பாசத்தில் தான் உனக்கு ஒரு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க இங்கே இருந்தாங்க. ஆனால் அவங்க மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டு இப்போவும் தவற உணராமல் நீ பேசிட்டு இருக்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதோ எனக்கு தெரியல என்று கோபமாக மரகதம் கூறிவிட்டு யாழினியை நெருங்கியவர், நீ கிளம்புடி, இவன் இங்கே இருந்தா இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பான். நீங்கள் இன்னும் நிற்கவே வேணாம். அது மாப்பிள்ளைக்கு தான் கஷ்டத்தை கொடுக்கும், அது அவருக்கு அவமானத்தையும் கொடுக்கும். நீ முதல்ல அவர் கூட கிளம்பு. மாப்பிள்ளை, என் பொண்ணை பத்திரமா பார்த்துக்கோங்க. இனிமேல் எதனாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நானே வீடு தேடி வந்து அவளை நேரில் அங்கே பார்த்துக்கிறேன். இனிமேல் இங்கே அவளை கூட்டிகிட்டே வராதிங்க என்று அவர் கூற அதை கேட்டு அதிர்ந்து போனான் சூர்யா. அம்மா என்ன பேசுறீங்க என்று அவன் குரல் உயர்த்த, நீ தான் சொல்லாமல் சொல்லிட்டியேப்பா அவளுக்கு இந்த வீட்டில் எந்த உரிமையும் இல்லைன்னு. இதுக்கு மேலே அவள் எப்படி இங்கே இருப்பா? அவள் புருஷன் வீட்டுக்கே அவள் போய் சந்தோஷமாக வாழட்டும் என்று மரகதம் கண்களால் மித்ரன் மற்றும் யாழினி இருவரும் ஜாடை காட்ட இருவரும் கண்களால் சரி என்று கூறிவிட்டு அங்கிருந்து விடைபெற்றனர். செல்லும் பொழுது கூட சூர்யாவிடம் ஒரு வார்த்தை அவர்கள் சொல்லவில்லை. அவர்கள் பாட்டிற்கு கிளம்பிவிட்டார்கள். அதை கண்டு மனம் கனமானது சூர்யாவிற்கு. தேவையில்லாமல் கோபத்தில் வார்த்தையை விட்டுவிட்டோமோ என்று இப்பொழுது யோசித்தவனால் செய்த தவறை சரி செய்ய இயலவில்லை. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.